Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதுவரை சுவைக்காத புதுவித துவையல். என்ன புதுவித துவையல்? யூஸ்வலாக வந்து நம்ம தோரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு அந்த மாதிரி பருப்பு வெரைட்டியில் தான் நிறைய துவையல் செஞ்சுருப்போம். கொள்ளில் கூட செஞ்சுருப்போம், எள்ளு, கசகசா. பட் இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான துவையல். ஸோ இது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே சரி அப்பளம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பிடிக்காது. பட் வறுத்து வச்ச அப்பளம் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒரு குவிக்காக ஒரு துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா துருவிட்டு ஒரு 2 கொத்து அளவு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்னதாக கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த வறுத்து வச்சுருக்க அப்பளத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மிச்சம் உள்ள அப்பளம். எப்பயுமே அப்பளம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் மிச்சமாயிருச்சுன்னா ஏதாவது ஒரு நல்ல கவரில் போட்டு டைட்டாக டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கூட இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அவ்வளோ வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் அப்பளம் சேர்த்துருக்கிறது கண்டுபிடிக்கவே முடியாது. டெய்லி ஒரே மாதிரி துவையல் சாப்பிட்டு போர் அடித்தவங்க ஒரு புளி சாதத்துக்கு அந்த மாதிரி இருக்க சாதத்துக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிங்கன்னா கட்டாயம் நல்லாயிருக்கும். எங்கேயாவது வேலை வெளியில் அவசரமாக போகணும் அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் இந்த துவையல் செய்யலாம். கட்டாயம் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் buds to Bloom subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.